சுக்கிரனின் அருள் மகர லக்கினத்தின் வாழ்க்கை ஒளிர வைக்கும் ரகசியம். ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் எப்போது பிரகாசிக்கிறார் தெரியுமா? அவர் தன் பூர்வ புண்ணியத்தின் கதவுகளை திறந்தபோது. ஜோதிட ரீதியாக அந்த கதவின் சாவி ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறது. அதுதான் பாக்கியத்தின் பிறப்பு. அதுதான் பூர்வ புண்ணியத்தின் பிரதிபலம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஐந்தாம் அதிபதி ஒரு தெய்வ சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது நீயே அறியாமல் உன் ஆன்மா மீண்டும் உயிர் பெறுகிறது. மறைந்திருந்த உன் திறமை வெளிப்படுகிறது. மகர லக்கினத்தவர்களுக்கு அந்த அதிபதி ரிஷபம், அதன் அதிபதி மகாலட்சுமி. அதாவது இவர்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமியை வழிபட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நிதானமாக ஒளிபரவத் தொடங்கும். மகாலட்சுமி வெறும் பொருளாதார வளம் தருபவர் அல்ல. அவள் உன் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் அழகான திறனை எழுப்புபவர். உன்னுடைய தனித்துவ திறமையை வெளிக்கொண்டு வருபவர். அவளது அருள் கிடைத்தால் உன் முயற்சிகள் கனிவாகும், உன் சொற்களுக்கு சக்தி வரும், உன் கர்மம் உன்னை நம்பத் தொடங்கும். இதற்கு இணையாக குலதெய்வ வழிபாடு என்பது உன் வம்சத்தின் சக்தியுடன் இணையும் பாலம். அவரை வழிபட்டால் உன் மரபில் இருந்த பூர்வ புண்ணியங்கள் இன்னும் ஒருமுறை உன்னால் வெளிப்படும். ஆகையால் மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் இருவரையும் தொடர் வழிபாடு செய்து வந்தால் அது உன்னுள் ஒளிந்து கிடக்கும் வெளிச்சத்திற்கு வராத தனித்துவ திறமையும் வெளிப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பை பெற்றுத்தரும். ஆகையால் அந்த அதிபதி யாருடன் இணைந்துள்ளார், என்ன பொருட்கள் தானம் செய்ய வேண்டும் என்பது அறிந்து அதை தொடர்ந்து செய்து வருவதால் உங்களுடைய வாழ்வு மாற்றத்தை நோக்கி பயணம் செய்யும். இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள்.